மாநாடு எந்த மாதிரி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
மாநாடு இது வரைக்கும் யாருமே நடத்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும்.
ம் ம்
இருபத்தி ஆறுல நம்ம தான் ஆட்சி.
இன்னைக்கு விஜய் ரசிகரா
இலக்காரமா பார்த்தவங்களாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழக நிர்வாகின்ட்டு ஒரு மரியாதை இருக்கு.
ஒரு மரியாதையோட
அது வந்து எங்களுக்கு வந்து சொல்லிக்கிறது ஒரு கௌரவமா.
திராவிட சாயல்ல போற மாதிரி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், திராவிட சாயல் அப்படிங்கிறது நான் சொன்ன அந்த ஒரே விஷயம் தான்.
ம்
ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி.
அந்த மாநாடு மாநாடுக்கான பந்தல் கால் நடுவிழா இதே மாநாடு.
இல்ல. இதே மாநாடு மாதிரி தானே இருக்கு.
ம், ம். அஹ் இது கேட்கலாமான்னு தெரியல இந்த இடத்துல. சமீபத்துல உங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் பேசும்போது குடும்பத்தை விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை பாதியா அஹ், எடுத்து அந்த பாதி வீடியோ மட்டும் வைரல் ஆகி ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்துச்சு நிறைய பேர் மனசுல. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து உண உணர்ச்சி வேகத்துல அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அது அந்த பேட்டியை முழுமையா நீங்க பார்க்கணும். முழுமையா வந்து அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருப்பாரு. எல்லா தகவல்களும் சொல்லிட்டு, நீங்க கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க, வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு சில தோழர்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பதிவு பண்ணார்.
ம்,
அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க இருக்கிறாங்கன்னு நீங்க அதை மட்டும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசினார் அப்படி பேச.
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய மாநாட்டிற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற இருக்கிறது. இங்க பின்னாடி பாத்தீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் என் ஆனந்த் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அடிக்கல் நாட்டு விழா துவங்கவிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்திலிருந்து பல்வேறு தோழர்கள் வந்திருக்கிறோம். தோழர்களுடன் உங்கள் ஸ்கைலைன் சந்தோஷ்குமார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு ஆரம்ப பணிகள் துவங்கி இருக்கிறது. பந்தல் கால் நட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் என் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இப்பொழுது துவங்கி வைத்திருக்கிறார். பல்வேறு இடங்களிலிருந்து தோழர்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணியிலிருந்து தோழர்கள் வந்த வண்ணமே இருக்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாநாடு போல காட்சியளிக்கிறது. வணங்க, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் குடியா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கோம்.
ஆ, எவ்வளவு நேரத்துக்கு கிளம்பி வந்தீங்க அங்கிருந்து?
இந்த நான் நைட்டு பத்து மணிக்கு கிளம்புனேன்.
எப்படி இருக்குங்க பந்தக்கால் நடுவிழா?
சூழ்நிலை இப்பவே மாநாடு மாதிரி இருக்கு.
மாநாடு மாதிரி இருக்கா?
இப்பவே மாநாடு ஃபீல் வந்துருச்சு. இதை விட இன்னும் இருபத்தி நாலாம் தேதி மாஸ் காட்டுவேன் நான். அந்த இருபத்தி ஆறுல நம்ம தான் ஆட்சி பிடிக்கிறோம்.
ம் குடியாத்தத்துல இருந்து எத்தனை வண்டி வரும் சுமார்?
ஒரு ஐம்பது அறுபது வண்டி வரும்.
ஐம்பது அறுபது வண்டி வரும். அப்படியே வந்துட்டு மொத்தம் குடியாத்தத்துல இருந்து டிராஃபிக் தான் ஆகும்.
கண்டிப்பா சம்பவம் பண்றோம்,
சம்பவம் இப்போ இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
ஆனா வாங்க, நீங்க சொல்லுங்க, இந்த இந்த சூழ்நிலை எப்படி இருக்கு?
அண்ணா ஒன்றிய தலைவர் கலைச்செல்வம் அவர்கள்.
எல்லா தோழர்களையும் பார்க்கறது எப்படி இருக்கு?
இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தளபதி வந்து எங்களை ஒரு ரசிகராக பார்த்தோன்னா ரசிகராக பார்த்தாரு. இன்னைக்கு வந்து எங்களை வந்து ஒரு கரை வேஷ்டி கட்டுற அளவுக்கு எங்களை உயர்த்தி இருக்கிறாரு.
ஆ
அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு.
அப்ப என்னடா விஜய் ரசிகர் தானே அப்படின்னு ஒரு ஏளன பார்வையை பார்த்து இன்னைக்கு விஜய் ரசிகரா ஆ
இலக்காரமா பார்த்தவங்களாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழக நிர்வாகின்ட்டு ஒரு மரியாதை இருக்கு.
ஒரு மரியாதையோட
அது வந்து எங்களுக்கு வந்து சொல்லிக்கிறது ஒரு கௌரவமா இருக்கு, நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கு, உணர்ச்சி பூர்வமா இருக்கு.
கர்வமா இருக்கு, ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் வெறும் ரசிகரானும் போது மக்களுடைய பார்வையும் அதே வந்துட்டு கட் கழகமா மாறும் பொழுது அது ஒரு எழுச்சியான கழகத்துல இணைஞ்சிருக்கிறோம் போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெருவில் போஸ்ட் ஓட்டியிருந்தவங்க, எங்களை பார்த்து இலக்காரமா நினைப்போம், போஸ்ட் ஓட்டுறான் பாரு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரை வேஷ்டி கட்டிக்கின்னு நாங்கள் போறோம்னு வச்சுக்க, அது ஒரு ஒரு அரசியல்வாதி ஆகிட்டு இல்லைனாக்கா எங் எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு எங்க தளபதி.
மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. நாங்களும் வந்துட்டு இந்த ஜனநாயக நாட்டை அங்கீகாரம்
அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா
ஏதோ படம் நடிச்சோம் சம்பாரிச்சோன்னு இல்லாம
அப்படி இல்லாம வந்திருக்காரு பார்த்தீங்களா, அதுவே எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். எங்களுக்குன்றது தமிழ்நாட்டுக்கே ஒரு சந்தோஷம் தான்.
தமிழ்நாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாறுன்றீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நாங்க இரவும் பகலும் கண்டிப்பா பாடுபடுவோம், அவர் முதலமைச்சர் ஆக்குவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு.
தமிழ்நாடு. அவ்வளவுதான்.
தளபதி ஏன் ரோசமா போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே, தளபதி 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 வாழ்க
தளபதி புகழ்,
வாழ்க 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 வாழ்க.
நாளைய தமிழக முதல்வர், நாளைய தமிழக முதல்வர், நாளைய தமிழக முதல்வர்.
வாழ்க வாழ்க.
இன்னைக்கு வந்து பந்தல் கால் நட்டு ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம், ஆரம்பிச்சுக்கிறாரு.
ஏன்னா இன்னைக்கு மாநாடு நாளைக்கு மாநாடுன்னு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இன்னைக்கு பந்தல் கால் நட்டு தொடங்கிட்டாங்க. இது எப்படி இப்போ உங்க உங்களை இத்தனை காலம் முப்பது வருடங்களுக்கு மேலே அந்த விஜய் மக்கள் இயக்கத்தில் பயணிச்சுட்டு இருப்பீங்க, உங்களோட உணர்வு எப்படி இருக்கு?
எனக்கு உணர்வு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ஆ
ஏன்னா முத முத மாநாடு நடக்குது, மாநில மாநாடு.
ஆ
அதனால் ரொம்ப சந்தோஷமா, பந்தக்கால் நட்ட உடனே எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
மாநாடு நடக்குன்னு எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா மீடியாவிலலாம் நிறைய இடத்துல மாநாடு இல்லை நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக இல்லைண்ணா, கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குண்ணா, நடக்கணும்னு நம்பிக்கை இருக்குது.
இன்னைக்கு பந்தக்கால் நட்டு தொடங்கியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
சூப்பராக இருக்குண்ணா,
மிகப்பெரிய அளவில் பயங்கரமான வரவேற்பு இருக்கும். இந்தியாவே அதிரும்.
இந்தியாவே அதிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்தியாவே அதிரும்.
நல்லா பொறுத்திருந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பே அதிரும்.
சரி சரி சரி. வேற
தளபதியின் வருகை வந்து இந்திய அரசியலமைப்பையும் மாற்றி அமைக்கும்.
மாநாட்டு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா சிறப்பாக இருக்குண்ணா.
ஏன்னா அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கு, இங்கே கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கு ஒரு மலைக்கே.
இல்லைண்ணா, அது மா அது அன்னைக்கு ஸ்டேஜ் போகிற போது மாநாடு கண்டிப்பாக சிறப்பாக இருக்குண்ணா.
இல்ல இல்ல,
சிறப்பாக அமைச்சு கொடுப்பாங்க.
ஆ நம்பிக்கை இருக்கு.
நல்லா நல்ல முறையாக நம்பிக்கை இருக்குண்ணா, நல்ல முறையாக இருக்கு.
தலைவர் என் ஆனந்த் மேலே எப்படி? ஏன்னா நிறைய விமர்சனங்கள்லாம் வருது.
அவர் மேலே
அவர் ஆ
விமர்சனங்கள் யாருக்கு இல்லை? பிரதமர் கூட தான் இருக்குது விமர்சனம். யாருக்கு இல்லை விமர்சனன்றது? அதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும். அவன் பண்ணிட்டே இருக்கட்டும், நாம நம்ம வேலை செய்வோம்,
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
என்ன விமர்சனம் வந்தாலே அது தடைகளெல்லாம் மீறி தான் மாநாடை சிறப்பாக நடத்தி கொடுப்பாடி
நாம நம்ம வேலை செய்வோம்.
தடையெல்லாம் படிகளுக்கெல்லாம் மாற்றி மாநாடு சிறப்பாக அக்டோபர் இருபத்தி ஏழு நடைபெறும் இல்லையா?
நடைபெறமாக.
வாங்க வாங்க.
கொஞ்சம் கூட
அண்ணா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேண்ணா.
தருமபுரி மாவட்டம்,
எந்த ஊர்?
தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம்.
மரப்பூர் ஒன்றியத்திலேருந்து வந்திருக்காரு. எப்படி இருக்குங்க பந்தக்கால் நட்டாச்சு?
தொண்டரணி.
உங்களோட பயங்கரமா இருக்கா?
பயங்கரமாக இருக்குண்ணா, ரொம்ப எனர்ஜியாக இருக்குது, ரொம்ப எனர்ஜியாக இருக்குது.
எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றீங்க.
இன்னும் பாசிட்டிவாக வைப் ஆகுது.
வைப் ஆகுது.
ஆமாம், அது இன்னும் எப்படி சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்கும் போல்.
இன்னும் மாநாட்டுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் பயங்கரமாகுது. டீசர், இது வெறும் டீசர் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாண்ணா.
இது சும்மா
எப்படி எவ்வளவு நேரத்துக்கு கிளம்புனீங்க? அங்கேருந்து எப்படி வ- வந்தீங்க? இங்க வந்து தங்கியிருந்தீங்களா?
காரில் வந்து ரூம் ஸ்டே பண்ணிட்டு வந்தோம்.
ம். ஆ, இப்போ வந்து ரெடியாகி வந்துட்டீங்க.
ம், ஆமாம்.
அண்ணன் அண்ணனை பார்க்க முடிஞ்சுங்களா? ஆனந்த் அண்ணனை
இல்லை, பார்க்க முடியலண்ணா, ரொம்ப பிஸியாக இருக்காப்புல.
ரொம்ப நெருக்கடி. பரவாயில்ல, மகளிருக்கெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அதை கவனிச்சிங்களா?
ஆ, பார்த்தேங்க பார்த்தேங்க.
மாநாடு வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்களா?
பயங்கரமாக வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்?
நம்மளும் தான்.
யார் போனா ஏதாவது நெருக்கத்துல மாட்டிக்குவோமோ?
அதெல்லாம் என்னங்க, அப்படியே விட்டு போனாலும் என்ன பெருசா இல்ல.
இல்ல இல்ல, கூட்டம் நெரிசல்ல. ஏன்னா நிறைய கூட்டம், கூட்டத்துல நெருக்கடியில நிறைய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப நாம உள்ள போயிட்டு இந்த கூட்ட நெரிசல்ல வந்துட முடியுமா? ஏன்னா இப்ப ரசிகர்கள்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு மனப்போக்கு.
நம்ம கிட்ட ஒரு
இப்ப இந்த முதல் நாள் முதல் காட்சி பார்க்கும்போது அவ்வளோ அடிச்சு பிடிச்சு போய் டிக்கெட் எடுத்து போவாங்க, செய்வாங்க இல்லையா? எவ்வளவு நெருக்கடியில் இருப்பாங்க. அந்த மாதிரி உணர்வு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாநாடுன்னு வரும்போது அதுவும் விஜய் வராருன்னு ஒரு தகவல் தெரிஞ்சு இதுல நாம எப்படி போறதுன்னு உங்களுக்கு ஒரு அச்சம் இல்லையா?
அச்சம் இருக்குங்க, ஆம்பளையா பக்கம் இருக்கு, என்ன அச்சம்?
துணிச்சல் தான், துணிவே துணை. இந்த திருநெல்வேலி மாவட்ட தொண்டரணி தலைவர் வந்திருக்கிறாரு. எப்படி இருக்குண்ணா இந்த மாநாடு?
சரி, இல்ல இதே மாநாடு மாதிரி தானே இருக்கு.
மாநாடுக்கான பந்தல் கால் நடுவிழா இதே மாநாடு மாதிரி தான் இருக்கா? எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு?
ஏன்னா தளபதியில என்ன கூட்டம் வராம இருக்குமா?
ஆ, கண்டிப்பா எதிர்பார்த்தீங்க.
அவருக்காக வரக்கூடிய கூட்டம்
சரியான தகவலே இல்லாம இவ்வளவு கூட்டம் சேர்ந்திருக்காங்க. முறையா தகவல் கொடுத்து மாநில பொதுச் செயலாளர் ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு வராரு. மாநாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பிரமாண்டமா இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருக்கும்.
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு
இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு மாநாடு அந்த மாநாடு இருக்கும்.
கண்டிப்பா அமையும். இப்ப எவ்வளவு கூட்டம் எதிர்பார்க்கலாம்?
இந்த இடம் பத்துமா அந்த மாதிரி இருக்கும் கூட்டம்.
ஏன்னா இப்ப பாக்குறது இதுக்கே நிரம்பி வழியுது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒண்ணு மாநாடு வரும்போது நிர்வாகிகளே எவ்வளவுன்னா இன்னும் இருபதாயிரம் பேருக்கு மேல தொண்டர் அணி போடுறதா சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
மகளிர் அணி அப்புறம் எல்லாம் கொண்டு வரும்போது மாநாடு ம- இன்னும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பயங்கரமா இருக்கும்.
ம்.
இந்த இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு மாநாடு இருந்திருக்காது. அந்த அளவுக்கு தளபதியுடைய ஒரு படைபலம் இங்க இருக்கும்.
தமிழ்நாடே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா, மக்களுடைய பேராதரவும் ஜாஸ்தியா இருக்கலாம். பாருங்க, காலையிலேயே எவ்வளவு பெண்கள் வந்து காலையில இருந்து கிளம்பி வந்துட்டே இருக்காங்க.
ஆ, தொடர்ச்சியா வந்துட்டே இருக்காங்க.
மூணு மணி, ரெண்டரை மணி, மூன்றரை மணிக்கு இவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா, நாங்க பைபாஸ்ல டீ சாப்பிட்டு வந்த ஒரு மணி ஒரு மணிலேருந்து வந்துட்டே இருக்க இருக்காங்க. இன்னும் வந்துட்டே தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லா புகழும் தளபதியா இருக்கே.
ம்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழ் தமிழக வெற்றி கழகம்.
நீங்க எத்தனை வண்டி வச்சு கூப்பிட்டு வரீங்க உங்க இதுல இருந்து?
ஒவ்வொரு மாவட்ட சார்பாக எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது நூறு நூறு வேன் எல்லா ஒவ்வொரு இதுல இருந்தும் இளைஞர் அணி, தொண்டர் அணி, மாணவர் அணி எல்லா இதுல இருந்தும் வருவாங்க.
ம். நூறு வண்டி. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதியின் காலம்.
ரொம்ப சந்தோஷம். தளபதி அந்த சிம்மாசனத்தில் அமையக்கூடிய ஒரு நாள்.
ஓகே, தருமபுரி மாவட்டம் மரப்புற ஒன்றியத்துல இந்த சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த சுச்சுவேஷன்?
தருமபுரி மாவட்டத்தில் வரோம். இந்த மொரப்பூர் ஒன்றியம் நாங்கள்.
எப்படி இருக்கு இந்த கிளைமேட்? எப்படி இருக்கு?
இந்த இப்போ இந்த பூஜை வந்து சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப ஆர்வம்னா
அருமையா இருக்கு.
இது எங்களுக்கு ஒரு மாநாடு மாதிரி
ஆனந்த அண்ணன் மட்டும்
தளபதியோட முதல் படத்தை பாக்குற மாதிரி இருக்கா?
முதல் படத்தா ஐயோ அது அதோட பயங்கரமா இருக்குது. இது ரொம்ப இந்த பூஜைக்கே வந்து ரொம்ப எக்ஸைட் நிறைய இருக்குது.
அதோட பயங்கரமா இருக்கு. ஃபர்ஸ்ட்
இன்னும் மாநாடு தான் இன்னும் அது பிரம்மாண்டமா, அது இன்னும்
இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். சும்மா வந்துட்டு பூஜைன்னு சொன்னதுக்கு இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்காங்க இல்லைங்களா?
இன்னும் மாநாடுனா இன்னும் பெருசா வந்திருப்பாங்க, நிறைய பயங்கரம் வந்திருக்காங்க.
மாநாடெல்லாம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அதுவும் அண்ணா ஆனந்த அண்ணா வந்திருக்கு இந்த அளவுக்கு கூட்டம். இன்னும் தளபதி அவர் வந்திருந்தாங்கன்னா இன்னும் அது பிரம்மாண்டமா அது
அவர் வந்து ரெண்டு மூணு மணி நேரம்
மாதிரி இருந்திருக்கும்.
கடலோட இன்னும் கடல் ரெண்டு கடலை மூணு கடல் போயிருக்கோம்.
அது வர தளபதி வர்றதா செய்தி வந்தது.
அது ரொம்ப அது செய்தி சொல்லியிருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்றோம்.
வந்திருந்தாலும் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது.
வந்திருந்தா பொண்ணு பண்ணியிருக்க முடியாது. எல்லாம் இந்த சேறு சங்கமா இருக்குது, எல்லாம் அங்கே எப்படி
விழா ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
ஏற்பாடுலாம் அற்புதமா இருக்குது.
நேற்று சாயந்தரம் வந்திருந்தீங்க அந்த பக்கம்?
இந்த பக்கம் நான் வரல, இன்னைக்கு போய் நான் வரேன்.
மேடம், நேற்று சாயந்தரம் வந்து ஒரு கொடி கம்பம் இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை இப்போதான் நாங்கள் இப்போதான் எல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம்.
நைட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லாம் ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாங்க. தளபதியோட பவரே அதான்.
தல தளபதியோட தம்பிகளோட பவர் அதுதான்.
சரி சரி சரி.
சார் அண்ணன் வந்து நாமக்கல் மாவட்டம் மாணவர்
ஆ,
நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறோம்,
தலைவர்.
நாமக்கல் மாவட்டத்தில் வந்திருக்காரு. அங்கே என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
மாணவர் அணியில் இருக்கிறோம்.
மாணவர்கள் இருக்கிற எப்படி இருக்குங்க இந்த வைப்பு
இந்த வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வாய்ப்பு நம்ம வந்து ஏற்படுத்திக்கிட்டோம்.
ஏற்படுத்திக்கிறீங்க?
மக்களுக்காக வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம் தளபதிக்கு.
ம், எப்படி இருக்கு இத்தனை மக்களை பார்க்கும்போதே?
நம்ம இதே மாநாடு மாதிரி தான் இருக்குது, இதே மாநாடு மாதிரி தான் இருக்குது.
இதே மாநாடு மாதிரி தான் இருக்கு.
அப்போ மாநாடு.
தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து இந்த ஒரு பந்தக்கால் நில விழாவுக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வரும் நான் எதிர்பார்க்கல.
ம்.
ஏன்னா நாங்க தருமபுரியிலேருந்து கிளம்பி நாங்க தனியாக தான் வரோம்னு நினைச்சோம். அப்புறம் பார்த்தா எங்களோட இரநூறு பேர் வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த பன்னீர் டோல்கேட்.
ஓ, தர்மபுரியில இருந்தே இருநூறு பேர் வந்திருக்காங்களா?
ஆமா, கிளம்புனது யாருக்குமே தெரியாது.
உங்களுக்கு தெரியாதா எத்தனை பேர் கிளம்புனது? ம்.
நாங்க தருமபுரி டோல்கேட்ல டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அங்கிருந்து வண்டி போயிட்டே இருக்குது, எல்லாம் தருமபுரி வண்டியா போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி அப்படி பார்த்தா எல்லாரும் கை காட்டுறாங்கல்ல, நம்ம கட்சி கொடி இருக்கு, தருமபுரி தெரிஞ்ச தோழர்கள்லாம் இருக்காங்க.
எப்படி கண்டுபிடிச்சீங்க? கட்சி கடியா கட்சி ஆ ஆ ஆ ஆ.
எல்லாரும் கை காட்டும் போது வந்துட்டு எல்லாரும் பார்த்தா ஒரு வண்டிக்கு அஞ்சு பேர்னு கணக்கு போட்டு இத்தனை வண்டி நம்ம போது நூறு பேருக்கு மேல வந்திருக்காங்க, இரநூறு பேருக்கு மேல வந்திருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதே போல இங்க வந்து பார்த்தாலும் வந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, என்ன ஏற்பாடு இருக்கு அப்படின்னா இருக்கக்கூடிய தோழர் அத்தனையும் கண்ணியமா நடந்துக்கிறாங்க.
ம். ம்.
பெண்கள் வந்து அந்த பந்தக அவ்வளவு கூட்டத்திலயும் வந்து அந்த பந்தக்காலுக்கு போய் அந்த தீர்த்தங்கள் எல்லாம் போடுற அளவுக்கு அருமையா வந்து வழிவிட்டாங்க.
ம்.
கண்ணியமான தோழர்களை வந்து தளபதி வந்து வழிநடத்திட்டு வர்றாரு, அதுல தெரியுது.
ம். ம்.
ஏன்னா அவருடைய படங்கள்ல இருக்கக்கூடிய க கருத்துக்கள்ல பின்பற்றி பெண்களுக்கு அருமையான ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, பாதுகாப்பு சம்பந்தமா அஹ், சமீபத்துல தியேட்டர்ல கூட நம்ம பார்த்திருப்போம், விஜயோடைய ரசிகர்கள் பூந்து ஃபுல்லா சேர்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி.
ஆமா,
அஹ், அதன் பிறகு ரசிகர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சுல. சோ அதனால இந்த ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்படுது. ஏன்னா கட்சி சார்பா கட்சி தொடங்கி நடத்தக்கூடிய ஒரு முதல் மாநாடு. ஏன்னா கட்சி கொடி ஏற்றுல இடத்துல கூட வெறும் உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தாங்க, முக்கிய ஆட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு முந்நூறு பேர் இருந்திருப்பாங்க, எனக்கு ஷுவரா தெரியல. சோ இந்த ஒரு மாநாடு எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுது, எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கும்?
மிக முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேல தொண்டர் அணிகளை வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருநூறு முந்நூறு தொண்டர் அணிகள், பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தொண்டர் அணியினர் இருப்பாங்க யூனிஃபார்ம்ல.
ம்.
அது போக காவல்துறையினர் இருப்பாங்க.
இவங்க எல்லாரும் வந்துட்டு சரியான பாதுகாப்பு கொடுப்பாங்க. இங்க சேர் போடுறதுல இருந்து எல்லாமே வந்துட்டு இப்ப விழா திட்டமிடல் வந்து இனிமே தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம், ம்.
எப்படி கொண்டு வர்றது, தளபதி எப்படி வந்துட்டு வாக்கிங் கொண்டு வர்றது.
ம்.
அப்ப வரக்கூடிய பல லட்சம் தோழர்கள் வராங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒரு ஆசை, திரையில் பார்த்த தலைவனை தரையில் பார்க்க வேண்டும் என்று.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு கை காட்டியாவது ஒரு விசிட் பண்ணாருன்னா தான் நல்லா இருக்குன்றதுனால இந்த பகுதி முழுக்கவே வந்துட்டு வாக்கிங் பாத் போட்டு ஒவ்வொரு தோழரும் வந்து தலைவனை நான் வந்து ஒரு பத்தடி தூரத்துல பார்த்தன்ற உணர்வை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம்.
அது கண்டிப்பா நடக்கும். பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக மிக சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொண்டர் அணிக்கு பயிற்சி கொடுக்குறோம். ஒவ்வொரு நாங்க தொண்டர் அணி கேட்கும் போதே வந்துட்டு தளபதி வந்துட்டாருன்ட்டு பாதுகாப்பு விட்டு நீங்க அங்க போயிடக்கூடாது, தளபதி மேல இருக்கிற அபரிவிதமான இதுல அன்புல போயிடக்கூடாது, அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்கணும், அப்படிப்பட்ட உறுதி கொண்ட தொண்டர் அணியினர் தான் அனுப்புறோம். அதனால மாநாட்டு ஏற்பாடுகள் மிக சிறப்பா இருக்கும்.
ம், ம், ம். உங்களுக்கு இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தலைமை கிட்ட இருந்து என்ன மாதிரியான உத்தரவுகள் வருது?
தலைமையிலிருந்து நேரா வாட்ஸ்அப் மூலமா தான் வருது.
ம்.
எங்களுடைய நிர்வாகிகள் வந்துட்டு அதை வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட இது இப்ப இந்த தகவல் கூட நேற்று தான் எங்களுக்கு கிடைச்சது.
ம். என்னன்ட்டு வந்துச்சு?
கிட்டத்தட்ட இந்த இது போல வந்து பந்தக்கால் நடுவிழா இருக்கு அப்படின்ற மட்டும் தான் வாங்க நிர்வாகிகள் கலந்து கொள்ளவும் போட்டிருந்தாங்க.
ம், ம்.
அதை தாண்டி எல்லாம் வந்து எந்த தகவலும் வரல.
ம், ம், ம். ம், ம், ம். அ இது கேட்கலாமான்னு தெரியல இந்த இடத்துல. சமீபத்துல உங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் பேசும்போது, குடும்பத்த விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அத பாதியா அ எடுத்து அந்த பாதி வீடியோ மட்டும் வைரல் ஆகி ரொம்ப அதிருப்திய ஏற்படுத்துச்சு நெறைய பேர் மனசுல. அத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து உண உணர்ச்சி வேகத்துல அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அது அந்த பேட்டியை முழுமையா நீங்க பார்க்கணும். முழுமையா வந்து அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருப்பாரு. எல்லா தகவல்களும் சொல்லிட்டு நீங்க கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க, வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு சில தோழர்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பதிவு பண்ணார்.
ம்.
அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க இருக்கிறாங்கன்னு நீங்க அதை மட்டும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசினார் அப்படி பேசினார் டால் பண்றது இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நடக்கிறது தான்.
ம். ம். ம்.
எந்த அரசியல்வாதிக்கும் இது இது போல இது வராம இருக்காது.
ம்.
அவர் மனதார வந்துட்டு அப்படி சொல்லலை. ஏன்னா மற்ற இதுலயும் பார்க்கணும், வடசேனையில் ஆரம்பிச்சு எல்லா பக்கமும் வந்துட்டு அவர் பேட்டி கொடுத்துட்டு வர்றாரு. இப்ப அங்க பேசிட்டு வர்றாரு, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு பேசிட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட அவர்களுமே இப்பொழுதுதான் கன்னி பேச்சை வந்து ஆரம்பிச்சு பேசிட்டு இருக்கிறார். சில நேரங்கள் தவறு நடக்கலாம், ஆனா அந்த இடத்துல தவறு நடக்கல.
ம், ம், ம்.
கண்டிப்பா வந்து அந்த அந்த முழு பேட்டியை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
புரியுது. ஏன்னா இந்த இடத்துல பெண்கள் நெறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க. நாங்களுமே பார்த்தோம். சோ பெண்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுமே குடும்பத்தோட தான் வந்திருக்காங்க.
ஆமா, எல்லாருமே குடும்பத்தோட, யாருக்கு எது எந்த விதமான தொந்தரவும் இல்லை. வந்த நெருக்கடி உள்ள நீங்க வந்து போயிருந்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு நெருக்கத்திலையும் வந்துட்டு அவங்க பெண்கள் வந்துட்டாங்கன்னா இடைவெளி விட்டு அவங்களை வந்து பந்தக்கால் வரைக்கும் அனுமதிச்சாங்க. எல்லா பெண்களுக்குமே இடம் கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்ப தன்முனைப்போடு தானே அதை செய்யறாங்க, அவங்களா தானே செய்யறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது தன்முனைப்போடு தோழர்கள் இருக்கும் பொழுது மாநாடு கண்ணியத்துடன் கண்டிப்பா நடக்கும், நிச்சயம் வெற்றி பெறும்.
Okay, okay.
எந்த அசம்பாவிதமும் நடக்கும். வந்திருக்கிறாரு. அதாவது இந்தியன், உங்க இதை உங்க யூடியூப் பத்தி நீங்களே அறிமுகப்படுத்திக்கங்க.
Engineer Thangamuthu I P S academy.
I P S academy.
So அது யூடியூப்னு இல்லை, இது படிக்கிற சோர்ஸ். ஆக்சுவலாக மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக நிறையா விஷயங்கள் கொடுத்துட்டு வந்தேன்.
Okay.
ஸோ இப்போ தளபதி பேரில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் ரசிகனாக இருந்தேன், இதுக்கப்புறம் அவருக்கு தொண்டராக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நிறைய
தளபதி அரசியல் வருவார்னு எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்தோம் சார், இது முன்னாடி இருந்தே ஒரு எதிர்பார்த்த விஷயம். ஆனால் தளபதி அரசியலுக்கு வந்து ஒரு எஜுகேஷனை முன்னாடி வச்சு வந்தது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஏன்னா ஒரு குடும்பம் வந்து முன்னேறணும் அப்படின்னா அங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான்.
அது முதல்ல அந்த பள்ளி மாணவர்கள் பரிசளிப்புனாலே ஆரம்பி ஆரம்பிச்சிட்டார்.
பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு தான் நான் தளபதியோட ரசிகனா இருந்ததுலேயே பெருமைப்பட்ட விஷயம்.
இப்போ கொள்கை அறிவிக்கலன்றாங்க, ஆனால் வந்து
இல்ல சார், அறிவிக்க போற கொள்கையை பத்தி முன்னோட்டமா நமக்கே தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு.
ஒரு குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை முன்னாடி கொண்டு வரணும். இளைஞர்கள்னு சொல்றத விட மாணவர்களை கொண்டு வரணும்.
ம்
அதுல தளபதி வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்டெப்பே அதை எடுத்து வச்சாரு.
கண்டிப்பா.
ஸோ இதுல இருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினா அடித்தள மக்களை, அடித்தட்டு மக்களை மேல கொண்டு வர்றதான் தளபதியோட நோக்கம்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப கூட ஒரு அண்ணன் பேசினாரு, ஆக்சுவலா நான் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு இருந்தேன், இப்ப தளபதியோட ரசிகரா இருந்து அந்த கழகத்துல ஒரு மெம்பரா இருக்கிறது பெருமைப்படுறேன்னு சொன்னாரு.
ம்
அதெல்லாம் நல்ல விஷயம்.
ஏன்னா ஒவ்வொரு தோழர்களுக்கும் இந்த உணர்ச்சி இருக்கும்.
ஆமா சார், ஒரு கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க இது வந்து நம்ம அடி இதை பதிவு பண்ணி ஆகணும். ஒரு கீழ்மட்ட மக்களுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கை மாறாதான் நினைக்கிறவங்களுக்கு தளபதி எடுத்து வச்ச ஸ்டெப் ரொம்பவே பெருமை பெருமைப்படக்கூடியது.
எம்ஜிஆருக்கு பிறகு இன்னைக்கு வந்து தளபதி இறங்கி இருக்கிறாரு.
எம்ஜிஆருக்கு பிறகு அப்படிங்கிறது ஜென்ரேஷன் மாறிடுச்சு. ஆனா இப்போ நம்ம கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தளபதியை இன்னும் மேல கொண்டு போகும். ஏன்னா அதுல வந்து அவர் மாணவர்களுக்காக செஞ்ச விஷயத்துல என்னோட ஃபாலோவர்ஸ் ஆக்சுவலா நான் என்ன யாருன்னே தெரியாது, நான் மாணவர்களுக்கு ஃபாலோ பண்ணி நான் எஜுகேஷன்ல ரெண்டு லட்சம் பேர் என்னைய ஃபாலோ பண்றாங்க.
ஆ
இப்ப தளபதி மூலமா அதை கொண்டு போகும்போது இன்னும் தமிழ்நாட்டுல பல மாணவர்கள் பயன்பெறுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ ஒரு குடும்பத்தோட அஸ்திவாரமே வந்து பாத்தீங்கன்னா அது சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களோட குலத்தொழில் வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமா ஆமா.
அந்த காலத்துல ஒரு அரசு அதிகாரியோட வீடா ஒரு அடித்தட்டு மாணவனோட வீடு மாறுறதுக்கு தளபதியோட பங்கு பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
அவருக்கு என்னால முடிஞ்ச சப்போர்ட் பண்ண போறேன்.
பெரியாரை படி, அம்பேத்கரை படி, காமராஜரை படி நான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
நல்ல விஷயம் சார். ஏன்னா அவர்களை வந்து ஜாதி தலைவர்களை மாத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்ப குறிப்பிடக்கூடிய விஷயங்கள்.
ஆமா.
ஜாதி அப்படிங்கிறத தாண்டி அவங்க மக்களுக்கு என்ன பண்ணாங்கன்றதான் முக்கியமான விஷயம். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பல விஷயங்கள் பண்றாங்க. பட் அதை முன்னாடி கொண்டு வர்றது யாருக்கு அதை கொடுக்கணுங்கிற விஷயத்தை தளபதி தெளிவா பண்றாரு.
இப்ப அதை ஒட்டி தான் கொள்கைகளும் இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா சார், தளபதியோட கொள்கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பல மாற்று மாற்று கருத்துக்கள் கொண்டு வரலாம்.
ம் ம்
ஆனா அவரோட ஃபைனல் ஸ்டேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள் முன்னேறணும்ன்றது முதல் நோக்கமா இருக்கும். சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் கட்சி அப்படின்னு வர்றப்போ நம்ம பார்த்ததுலயே இந்த மாதிரி மக்கள் சரௌண்டிங், ஒரு ஏஜ் பீப்புள்ல இருந்து ஒரு எஜுகேஷன் அவங்களோட ஒர்க் பீப்புள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தாழ்வே இல்லாம எல்லாரும் வரக்கூடிய ஒரு கழகம் அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகம்.
ஆமா. கிட்டத்தட்ட ஆறிலிருந்து அறுபது வரைன்ற மாதிரி வெற்றி கழகம். இப்ப இப்ப கொள்கைகள் சார்ந்து நிறைய வருது.
கண்டிப்பா சொல்லுங்க சார்.
இப்போ திராவிட சாயல்ல போற மாதிரி இருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், திராவிட சாயல் அப்படிங்கிறது நான் சொன்ன அந்த ஒரே விஷயம் தான்.
ம்
ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி.
ஏன்னா இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, அதே சமயம் பெரியார் சிலைக்கு நேரடியாகவே இந்த பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டு வந்தாரு.
ஆமா, கரெக்ட்
ஆனா இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா மத சடங்குகளை வந்துட்டு க கடைபிடிக்கிற விதமா பந்தக்கால் நட்டிருக்கிறாரு.
சார். இது ஒரு நம்பிக்கை, இது ஒரு நம்பிக்கை.
இது ஒரு குழப்பமா தெரியலையா?
ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா நம்பிக்கையா தொடங்குறோம்.
ஆ
பட் அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மதம் ரீதியா கொண்டு போக வேணாங்கிறது தளபதியோட கருத்து.
பக்தியும் பகுத்தறிவும் போட்டு குழப்பிக்க கூடாது.
ஏன்னா படிப்பு இருந்தா ஒருத்தவங்க முன்னேறலாம்.
ஓகே. ஆ ஆ
இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் தாண்டி பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கவங்கள முன்னேற்றத்திற்கு தளபதியோட பாயிண்ட் வந்து கரெக்டா இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ தமிழ் தேசியம் திராவிடம் எல்லாம் கலந்த ஒரு சித்தாந்தமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
தமிழர்களுக்கு ஒரு முன்னேற்றமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் என்னை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா.
ஆ கண்டிப்பா. சிறப்பா சிறப்பு சிறப்பு.
கண்டிப்பா சார், ரொம்ப thanks sir meet பண்ணது.
ரொம்ப நல்லா பேசுனீங்க. அருமை அருமை அருமைங்க.